போய் பார்த்து பேசிட்டு வந்துருவோம்.
டவுசர் கழட்டி வெளியே எரிஞ்சிட்டு நைட்டியை தூக்கி மாட்ட போகிறானே. ஆ? ஏய், என்னடா கேர்ளோடதெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்க? ஏய், தப்பு பண்ணுறியா நீ? தம்பி, தப்பு பண்ணுற தம்பி. சிச்சோ, அக்காவோடதெல்லாம் போட சேட்ட பேசாத.
போக மாட்டேன்ட்டால அப்பாவுக்கு ஆபத்து வருது. என்கிட்ட கூப்பிட்டேன்.
எவ்வளோ அமைதியாக இருக்குங்க. மார்க்கை போடுறேன்னொன்னே. ம்.
கன்னத்துல இருக்க கையை எடுத்து.
டேய், இது கேர்ள் போடுறதுடா. டேய், உன்னை எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்கடா. தப்பு பண்ணாத தம்பி, தப்பு தம்பி இது.
வந்துட்டாங்க அம்மா.
ஏய், இது என்ன தப்பு பண்றடா? அச்சோ. டேய் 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 டேய், அப்தா பாடுறா. யாரா சேட்டை பண்றது யாருன்னு இப்ப பாப்பேன். அமைதியா இருக்கீங்க. வாயில விரல் வைக்க கூடாது. சேர்த்து மாட்டிச்சான். டேய்,
அதையும் போட்டுக்கிட்டேன்.
இங்க வா. நல்லா இருக்கா தம்பி உங்களுக்கு? மார்க்கெல்லாம் இப்போ சொல்லவே மாட்டேன், டாடி மம்மிகிட்ட தான் சொல்லுவேன். ஏய், மார்க் சொன்னோன்னா என்ன ஆகுது? சீக்கிரட்டாக இருக்கணும், அது தெரியுமா உனக்கு? வெளியில் அப்பா அம்மா போனால் அமைதியாக இருக்கணுங்கிறது தான் இது. என்னவன்?
கொண்டா பரத்தால மாட்டி விடுறேன்.
போடா பாட்டிக்கிட்ட, போடா பாட்டிக்கிட்ட போய் சட்டை. அதில் ஜிப்பெல்லாம் கிடையாது, அப்படியே இதுதான்.
சிப்பு இல்லைன்னா இப்படி இறக்க மாட்டேங்குது. இதை முன்னால வைக்கணும்.
அத்தை, அதை போடக்கூடாதுன்னு சொல்லுங்க.
இரு, சொல்லுவோம். இங்க வந்து இதெல்லாம் என்னத்துக்கு போடணும்? இங்க எங்க இறங்கு?
ஓ, மார்க்கா? 100 100.
மார்க் சொல்ல போறாங்களா? என் மார்க்கே.
ஃபஸ்ட்டு மூணு பேருமே ஃபஸ்ட்டு. இப்போ இது வந்து 0 0. ஏன் தெரியுமா? இவன் வந்து அக்காவோட ட்ரெஸ் எடுத்து மாட்டியிருக்கான். அதனால் இவனுக்கு வந்து மார்க்கே கிடையாது. அப்போ கழட்டி போடு.
மட்டும் போடுறதா நான் போவேன்.
அவ வந்து பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
அப்பதான் அவ இவன் ஜீரோ மார்க் இவன்.
100. அது எவ்வளோ அமைதியாக இருந்துச்சு.
நானு நானு தான்.
ஜூவியாரா வந்து 0 தான்ப்பா. நீங்கள் ரெண்டு ஜீரோவும் ஒரு ஒன்றுப்பா. 1 0 0. நீ 1 0 0, அவர் ஒரே ஒரு 0. டேய், இது தப்புன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? டேய், சிங்கம் போடலாமா அதை? டேய், நீ டேய் சிங்கம்டா நீ. சரி, எல்லாருமே அவன்கிட்ட டுக்கா விடுங்க.
To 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 to.
அவனோட பழம் விட்டுருங்க, ஆனால் அதிகமாக பேசாதீங்க.
கா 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 இட்டா பழம். கா கா.
வேணாம், காக்காவெல்லாம் கூப்பிடாதீங்க, கோச்சுக்குவான். காக்காவெல்லாம் கூப்பிடாதீங்க.
கா கா.
காக்கா.
இட்டாண்ட பழம்.
அச்சச்சோ, எல்லாரும் அடிக்கிறானே.
கா கா இட்டாண்ட பழம்.
கா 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 தான் பழம்.
தம்பி, இது தம்பி தப்பு பண்ற தம்பி, கழட்டிரு.
கா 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 கா. நீ நைட்டி போட்டிருக்க. கா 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 கா.
ஆடுறான் வேற, அங்க பாரு.
அவதான் கால் கிட்ட தான் வரல. எப்படியா அவன் இத்த தூரம் போய் கால் கிட்ட தான் வரவே இல்லை. சுருட்டி விட்டுருக்கியா?
என்னடா அது, ஓ ஹைட்டுக்கு இருக்கான்டா அவன்.
எங்க டவுசரோட சேர்த்து
அவன் பக்கத்துல போய் நில்லு பார்ப்போம்.
சர்வ பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்க உதவுகிறது.
அத்த நின்னப்பா.
ஹமாம் இருக்க பயமே.
நல்லா கரெக்டாக எடுத்து விடு.
அம்மா மாதிரி இருக்கு.
என்ன என்னமோ பத்தலை என்ன உன் தம்பிக்கு?
மூணாவது பொம்பளை பிள்ளை.
அம்மா மாதிரி இருக்குல்ல. மூணாவது பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளை.
அவனோட நான் பேச மாட்டேன். Bad boy.
மூணு பேருமே பொம்பளை பிள்ளை. ஆமா.
சி, அது சிங்கம் சிங்கம் சிங்கம்.
பொம்பளை பிள்ளை.
நீங்க மான்குட்டிகள்.
மூணு பேருமே பொம்பளை பிள்ளை.
சி, பேட் பாய். இறக்கி விடு, இறக்கி விட்டுரு அவனை, இறக்கி விட்டு. ஐயோ, இந்த அவசரம் கழட்டி விட்டுரு.
உனக்கு அக்கா இருக்காங்க.
தம்பியை கீழே இறக்கி விடு.
யாரு குழந்தைய பிடிச்சு வச்சுக்காங்க? எதுக்கு?
என்ன டாக்டர் சொன்னத சொன்ன மாட்டுக்கே செஞ்சீங்களா, இல்ல ஏதாவது குறுக்கு புத்தி யூஸ் பண்ணி புத்திசாலித்தனமா நடந்துக்கிறேன்ட்டு ஏதாவது முட்டாள்தனமா நடந்துக்கிட்டீங்களா?
உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன். உன்கிட்ட பேச மாட்டேன்.
குழந்தைய பிடிச்சு வச்சிருக்காங்க.
என்னால இப்ப அந்த மாதிரி எதுவும் யோசிக்க முடியாது.
அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, வச்சிருக்காங்க அப்படிதான் சொல்லணும்.
எனக்கு என் பேத்தி தான் உலகம். தயவு செஞ்சு அவளை ஒன்றும் பண்ணிடாத.
ஏய்
இந்தாரு, நீ கொஞ்சமா சரியா நடந்துக்கிட்டா கூட அருண் ஒரு நியாயஸ்தனா ரொம்ப சரியா நடந்துப்பான்.
என்னடா அது?
அதே மாட்டுக்கு நீ ஏதாவது கொஞ்சம் தப்பு பண்ணேன்னு வச்சுக்கயேன், அப்புறம் நான் என் கண்ட்ரோல்ல இருக்க மாட்டேன்.
வேணாம் வேணாம் பாப்பா, மூச்சு முட்டிடும், விட்டுரு விட்டுரு பாப்பா.
அதுக்கு பிறகு அருண் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் என்கிட்ட
இப்படிதான் இருக்கும் நைட்.
கழட்டி விடு தம்பி, கழட்டி விடு தம்பி.
இல்ல, நான் எதுவுமே செய்ய மாட்டேன்.
முழு போட்டு
என் பேத்தி தான் எனக்கு உயிர்.
சரி விடு பொம்மி, விடு விடு, அவனோட பேசவே பேசாதீங்க.
அவளுக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கணும்.
இந்தாரு, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
அப்பதான் அம்மா உனக்கு ஸ்லைம் வாங்கிட்டு வராங்க.
அவ பாட்டுக்கு சாப்பிடுறா, தூங்குறா, நல்லாதான் இருக்கா.
எங்க ரெண்டு பேருக்கு உனக்கு மட்டும் வாங்கிட்டு வருவானா?
அழாத, நீ சரியா நடந்துக்கிட்டனா
நைட்டி போட்டுக்கனாலே அம்பத்தா
ம்,
அவ சரியா வந்து சேர்ந்துருவா. என்ன நான் சொல்றது?
நைட்டு கலந்துட்டா உனக்கு அம்மா ஸ்லைம் வாங்கிட்டு வராங்க.
எதுவுமே ஐஸ்கிரீம்லாம் உனக்கு இல்லை, சாக்லேட்லாம் அவளுக்கு தான்.
எனக்கு மட்டும்தான்.
கழட்டிரு, தப்பு சொல்லு, மன்னிப்பு கேளு அக்காட்ட கையெடுத்து முடி. இங்கே பாரு, இது விழுகிறது
கேட்டு வாங்குமா.
அவளுக்கு போட்டுவிட போகிறான் அவன். இங்கே பாரு அவன் செய்கிற வேலையை. ஏன் பேசாத, வேணாப்பா, காலில் பட்டுரும் வை. ஒழுங்கா போட்டு உட்காருப்பா.
இவங்களுக்கு குழந்தை வயிற்றுல இருக்கு.
என்னம்மா?
ஏன் இதெல்லாம் நீ எடுத்துட்டு வர?
என்ன ஆமா கார்த்திக், நாமினேட் ஆயிருக்கேன்.
சரி, ஏறி உட்கார், பேசாமல் உட்காந்து விளையாடுங்க.
நீ நாமினேட் ஆனாலே வாங்கின மாதிரி தான்.
சண்டை போடாமல் விளையாடுங்க.
தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கல்ல, இந்த தடவையும் உனக்கு தான் கிடைக்கும்.
உடனே கோவப்படாத.
அப்படி எந்த
சரிப்பா.
உனக்கு 100 100 200 ஆயிடுச்சு.
கன்ஃபர்மேஷனும் இல்லை. கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம்.
நானே
உனக்கு 300 வரப்போகுது, இதுக்கு 400
என்னம்மா, ஏன் ஒரு மாதிரியா பேசுற?
அதெல்லாம் எதுவும் இல்லை கார்த்திக்.
வரப்போகுது.
எனக்கு இந்த அவார்ட், இன்டர்வியூ, ஃபேமஸ் இந்த மாதிரி
ஏய், இப்போ தானே அடுத்தது நீ வர்ற. சண்டை போடும்.
அமைதியா இருக்கும்.
விஷயத்துலலாம் ஆர்வமே இல்லை.
யார் ரொம்ப அமைதியாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் மார்க்கு.
யார் ரொம்ப அமைதியா இருக்காங்க?
இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்துருவேன்ல, 11 மணிக்கு தான் உங்கள் அப்பா அம்மா வருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் யார் யார் சைலண்ட்டாக டிவி பார்த்துட்டு, நாளைக்கு ஹாலிடேஸ் தான், நீங்கள் நல்லா விளையாடலாம், காலைல லேட்டாக எந்திரிக்கலாம், சரியா? இப்போ அமைதியாக டிவி பார்க்கலாம். அலோடு பண்ணியாச்சு. ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்கல்ல?
அப்புறம் இன்டர்வியூ எப்படி போச்சு தெரியுமா?
பண்ணிட்டியா பண்ணலையா?
மாத்தி மாத்தி கேள்வியா கேட்டுட்டு இருந்தாங்க.
நான் வாயெல்லாம் மூக்கிலையெல்லாம் விரல வைக்க சொல்லலை.
ஓ, நீ ரொம்ப பிடிவாதமா இருப்ப.
நீ ஹாப்பியாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி சொல்ற? நீதான் அங்க இல்லவே இல்லையே.
டிவி பார்க்கலாம், சவுண்டு மட்டும் வரக்கூடாது.
அந்த ரிப்போர்ட்டர் ஏதோ கேள்வி கேட்டாருன்னு
அசையலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் இவனை மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க.
கொலுசு சத்தம் கேட்கலாமா?
உண்மையாவே மேல இருந்துச்சு.
கொலுசு சத்தம் கேட்கலாம், மூச்சு விட்ற சத்தம் கேட்கலாம்,
ஆமா கார்த்திக், அவர் என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு?
ஆனால் பேசுகிற சத்தம் மட்டும் கேட்கக்கூடாது.
அதான் கார்த்திக், ஏதோ கோவில் வேண்டுதல்னு கேட்டாரு.
கை கால் ஆட்டுறதெல்லாம் பண்ணிக்கலாம், ஆனால் பொருள் ஆட்டுற சத்தம் கேட்கவே கூடாது.
அதுவா, அவர் ஏதோ உளறாருமா, அதெல்லாம் நான் இல்லை.
சிரிக்கிற சத்தம்,
நிஜமா இல்லையா?
சிரிக்கிற சத்தம் கேட்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிரித்தாதான் நல்லது, உடம்புக்கு நல்லது. அடுத்தவங்களை கொடுமைப்படுத்துகிற மாட்டி மட்டும் சிரிக்கக்கூடாது.
என்ன திரும்ப சந்தேகப்படுறியா? அந்த ரிப்போர்ட்டர் தான் யாரையோ பார்த்துட்டு அது நீதானான்னு கேட்குறான்னா,
ஆ ஆ
பேசக்கூட மாட்டார், பேச மாட்டக்கூடாது,
நீயும் நிஜமா அது நீ இல்லையான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
பேசுனா யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பேசணும், அவ்வளோதான்.
ஏன் கார்த்திக் நீ சந்தேகப்படுறேன்னு நினைக்கிற? சந்தேகம்லாம் இல்ல, ஜஸ்ட் ஒரு கன்ஃபர்மேஷன் வச்சுக்கேன்.
பேசக்கூடாது,
பேசலாம்.
ஏற்கனவே இந்த மாதிரி
பேசக்கூடாது.
சரி, Very good.
நிறைய விஷயம் நடந்திருக்கு.
யார் பேசாம இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு அந்த பச்சைக்கு அந்த எல்லோ டெடி பியர், ஓகேவா?
எனக்குள்ள இருக்கிற நம்பிக்கை தான் காதல்னு உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். நீ இந்த விஷயத்தை கொண்டு வர்ற, அதான்
சரி, ஓகே ஓகே.
இல்லைன்னா பிங்க், இல்ல ஆரஞ்சு, இல்ல ப்ளூ, அவங்களுக்கு பிடிச்சதை ஏதாச்சும் ஒரு
ஓகே கார்த்திக், நீ சொல்றதுதான் கரெக்ட். இதோட விட்டுடலாம்.
ம்,
நீ ஒரு ப்ராமிஸ் மட்டும் பண்ணணும்.
பொம்மை எடுத்துக்கணும், ஓகேவாப்பா?
ஓகே. அவர் என்ன வண்டி இது கட்டிகிட்டு இருக்கார் போல் இருக்கு.
வீடு
என்ன பண்ணுறீங்கப்பா?
என்னது ப்ராமிஸ்?
உள்ள போற மாதிரி
பாப்பா மேல ப்ராமிஸ் பண்ணு.
உள்ளே போய் லாரி வேலை பார்க்குற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு.
உள்ள படுத்துட்டு இருக்காரு.
சரி, பரவாயில்ல, படுப்பா. அவர் தான் ஜீரோலேருந்து இப்போ தான் ஒரு மார்க்குக்கு வந்திருக்காரு.
என்ன
கோவில்ல வேண்டுதல் பண்ணலன்னு,
என்ன ஜூவியாரா எலி மாதிரி வெளியே வந்துட்ட? என்ன அவனோட
சும்மா
சும்மா தேவையில்லாம ப்ராமிஸ்லாம் பண்ணணும்?
திங்ஸாக பிறக்கிட்டு வர்றானே. என்ன எடுத்துட்டு வந்திருக்கான்?
தேவையில்லாம சத்தியம் பண்ணக்கூடாதா?
போலப்பா.
இல்ல பொய் சத்தியம் பண்ணக்கூடாதா?
நான் ஷூலாம் எடுத்து வந்து வச்சிட்ருக்கான். என்னடா வீடு கட்டிக்கிட்டு இருக்கியா?
சுந்தரிக்காக தானே
என்னடா ஷூ மேலே படுத்துக்கிற?
சொல்றது
அதான் ஒடிச்சு வைக்கிறேன்.
சம்மந்தம் சம்மந்தமா பேசிட்டு இருக்கேன்.
அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறான்.
நான் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு
ஏதோ சொல்லிட்டான்.
உள்ளுக்கு கை வைக்க போயிட்டான்.
அந்த நானும் அதை கேஷுவலா எடுத்து சொல்லிட்டேன்.
இடத்துல வேற திங்க் பண்ணிக்கிறானே ஏதோ.
ஒரே தாடி நான் போட்டோ எடுக்கிறேன் பார்த்தா.
ஆனா அவன் ஒரு ரிப்போர்ட்டர். அவன் ஒரு விஷயத்தை பார்த்து மாத்தி சொல்ல மாட்டான்.
என்னது?
ஒரே தாடி நான் போட்டோ எடுக்கிற இருக்கு.
உன் மார்க்கையா தெரியாமல் சொல்லிடுறேன், அமைதியாரு.
500.
உன் மார்க்கா?
குழந்தைய வயிற்றுல வயிற்றோட முடியும்.
சத்தியம் பண்ண மாட்டேன்.
என்னடா? ஏய் என்ன?
நான் அப்போ வந்தே நான் சொல்கிறேன், சுந்தரிக்காக ஏதோ ஒன்று பண்ணேன்.
சுந்தரிக்காக சொல்கிறேன் நான்.
வயித்துல இருக்கிற குழந்தை மேல சத்தியம் பண்ணிட்டானே, இந்த பொய் சத்தியத்தால குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
பண்ணலேன்னு சொல்கிறான் நம்ம சத்தியம்.
நான் உன்னை டென்ஷன் பண்ணணும்னு கேட்கல கார்த்திக். நான் ரிலாக்ஸா இருக்கணும்னு தான் கேட்டேன். உன்னை வெறுப்பேத்தி பார்க்கறதோ கடுப்பேத்தி பார்க்கறதோ என்னோட இன்டென்ஷன் இல்ல கார்த்திக். எனக்கு உண்மை இதுதானே தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சுன்னா நான் ரிலாக்ஸ்டா இருப்பேன்ல.
அவங்க அப்பா இங்கேருந்து பார்க்க வந்தாப்புல ராத்திரி.
நான் டென்ஷன் ஆனா பாப்பாவுக்கு பிரச்சனை தானே.
பரவாயில்ல, இப்படி ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டா எல்லாரும் அமைதியாக இருப்பீங்க போலயே.
அதை சரி பண்ண மாத்திரை மருந்துன்னு தேவையில்லாம போடணும்.
வெரி குட் கேர்ளாக இருக்கீங்களே.
அனாவசியமான கஷ்டம் தானே.
அமைதியாக இருக்கணும். இது ராத்திரி 11 மணி வரைக்கும் நீடிக்கணும். ராத்திரிக்கு 11 மணிக்கு தான் வருவாங்க அவங்க அப்பா அம்மா. அமைதியாக இருக்கணும், சரியா?
ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரேன்.
ஓகே கார்த்திக், I understand.
பார்ப்போமே, இன்னைக்கு ஃபுல்லும் பார்ப்போமே.
போயிட்டு வா.
ஏதாவது விளம்பரம் போடும்போது ஏதாவது சவுண்டு கொடுங்க. எல்லா மார்க்கையுமே அப்படியே பிடுங்கிட்டு 0 மார்க்கை போட்டு விட்ருவேன். ஜூவியாரா உன்னையும் தான்.
அவரும் உட்காந்து டப்பாவில் போட்டு நைட்டு குட்டிக்கு போட்டு
சரி தூங்கிரு, அப்படியே அடியில் போய் படு தூங்கு.
உங்கள் ஃபேவரட் சீரியலின் ஃபுல் எபிசோடுகளை சன் டிவியில் ஒளிபரப்பான உடனே சன் நெக்ஸ்டில் பாருங்க. இந்திய பயனாளர்களுக்கு முற்றிலும் இலவசம்.
முட்டிக்காத, ரொம்ப உழைச்சிக்கிட்டே இருக்க எப்போ பார்த்தாலும்.
இப்போதே ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
காலுக்குள்ள போய் படுத்திருக்கேன்.
காலனி மேலே தூக்கு
மேலே தூக்கிட்டு இருக்கிறான்.
பாரு, உழைப்பாளி.